நடுவில் கொஞ்சம் நல்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரோஹிணியை பார்த்தா லைட்டாக பாவமாக இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் பா பாவமாக இருக்க தோணலை எனக்கு. ஏன் அப்படின்னா வந்து அவங்க நிறைய விஷயங்களை தெரிஞ்சே தான் செய்கிறாங்க. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு அந்த பேசிக் எம்பத்தி, மற்றவங்களுக்காக அனுதாபப்படுறதுலாம் அவங்களுக்கு கிடையாது. இதே மாதிரி ஒரு நிலமை மீனாவுக்கோ முத்துக்கோ வந்திருந்தால் அவர் உதவி செய்கிறத பற்றி துளி அளவு யோசிச்சிருக்க மாட்டாங்க. சந்தோஷப்பட்டு he he அப்படின்னு சிரிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் அவங்க. ஸோ இன்றைக்குமே அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு விஷயம் நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்த கூட வந்த ஒரு ஆள் சொல்லி தான் வந்து சீதா லவ் மேட்ரு வெளில தெரிஞ்சிச்சுன்னு முத்து அந்த ஆள் கூட வந்தவரை போட்டு அடிக்க போக உடனே டேய் தயவு செஞ்சு அருணுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்றா அப்படின்னா அதெல்லாம் முடியாது, என் கோபத்தை வாங்காதீங்க, அவனுக்கு நான் கட்டி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு ஏதாவது புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இப்போ ரோகிணி வித்யா வீட்டுக்கு வந்துட்டு வித்யா வீட்டுக்குள்ளே நுழையலான்னு பார்த்தா வித்யா கதை கையை வச்சே தடுத்து நீ வீட்டுக்குள்ளே வர வேணாம், நான் உன் மேலே கொலை வெறியில் இருக்கேன், நீ யார் முருகன்கிட்ட காசு கேட்கறதுக்கு, முருகன் வந்து நான் எனக்கே அவர் கொஞ்ச நாளாக தான் தெரியும், எங்கள் காதல் வாழ்க்கையில் எங்கள் கல்யாண வாழ்க்கையில் ஏதோ திருப்பி திருப்பி பணம் பணம் பணம்னு கேட்டுட்டு இருந்தால் ஏதோ என்ன நினப்பார் என்னை பற்றி அவர், ஏன்னா ஏமாற்றிட்டு போயிடுவேன்னு நினைக்க மாட்டாரா, உனக்கெல்லாம் கொஞ்சமாச்சு இது இருக்குதா, உன்னை பற்றி மட்டும் தான் யோசிப்பியா அப்படின்னா என் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படின்னா எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருக்குது, எல்லாரும் பொய் சொல்கிறது இல்லை, நீ பொய் சொல்லி ஒரு சிக்கலில் சிக்கிக்கிட்ட, அதை பற்றி கவலைப்படல, முத முறை உன்னை பார்த்த போது சிங்கிள் மதராக இருந்த பாவமாக இருந்துச்சு, உன் கூட இருந்து பழக ஆரம்பித்தேன், ஆனால் உன் அம்மாவை பற்றி உன் பிள்ளைய பற்றியே நீ இப்போ கவலைப்படுறதில்ல, உன்னை பற்றி மட்டும் தான் கவலைப்பட்டுட்டு இருக்க, எனக்கு எதுக்கு உன் கூட வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, என்ன இப்படி பேசுகிற, என் வீட்டை பற்றி பேசாத, உரிமை இல்லை உனக்கு அப்படின்னா அப்புறம் என் ஃபியான்சிட்ட பணம் வாங்க மட்டும் உன்னோட உரிமை இருக்கா அப்படின்னு நச்சுன்னு திருப்பி கொடுத்தாங்க வித்யா. கொடுத்து முதல்ல கிளம்பு கிளம்பு, இதுக்கப்புறம் நீ என் ஃப்ரெண்டாலாம் இருக்க வேணாம், ஆனால் வந்து வாங்கின ஒரு லட்சத்தை திருப்பி கொடுத்துரு அப்படின்னா கொடுத்துருவேன் அப்படின்னு கிளம்பி ரோகிணி வந்துட்டாங்க. வந்து அழுதுகிட்டே இருந்து மா மனோஜ் கிட்ட பேசி பார்த்து அப்புறம் சில ட்ராமாக்கள்லாம் பண்ணி மனோஜ்கிட்ட நீ பணம் கொடுன்னு கேட்டால் மனோஜ் வந்து கணக்கெல்லாம் அப்பா தான் பார்த்துக்கிறாரு. அஞ்சாயிரம் பத்தாயிரம்னா பரவாயில்ல, ஒரு லட்சம் காலினா அது பிரச்சனையாகி கடைசியில் நான் உனக்கு தான் கொடுத்தேன்னு தெரிஞ்சால் இன்னும் திருப்பி பூகம்பமாகி ரெண்டு லட்சம் நீ ஃபைன் கட்ட வேண்டியது இருக்குன்னு அவர் கையை கழுவிட்டு ரவி ஸ்ருதி கிட்ட கேட்க சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் ஏற்கனவே முத்து மீனாவும் வேற கோவமாக திருப்பி இந்த கல்யாண விவகாரத்தில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ருதி கிட்ட போய் இவங்க பணம் கேட்க போனால் ஸ்ருதி வந்து என்னால் இப்போ தர முடியாது, ஹோட்டலுக்கு வந்து எனக்கு ப பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், அது எனக்கு தேவை அப்படின்ட்டாங்க. உடனே இதே மீனா கேட்டால் கொடுத்துருப்பீங்கன்னா மீனா அவங்கள மாதிரி பொய் சொல்லியிருக்க மாட்டாங்க, இந்த நிலமையில இருந்தால் முத்து அவங்களுக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருப்பாங்க, மனோஜ் மாதிரி கிடையாதுன்னு திருப்பி கொடுத்து அனுப்பி விட்டாங்க. ரோகிணிக்கு இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?